அமெரிக்காவில் ஆட்சி மாற்றம் நடக்கும்போது அதன் விளைவுகள் உலகம் முழுக்க எதிரொலிப்பது இயல்பு. அமெரிக்க வரலாற்றிலேயே சர்ச்சைக்குரிய அரசியல்வாதியாக கருதப்படும் டொனால்டு ட்ரம்ப் மீண்டும் அதிபர் பதவியேற்றுள்ளார். கனடாவை அமெரிக்காவின் ஐம்பத்தி ஓராவது மாகாணமாக ஆக்கிவிடலாம் என்றார். கிரீன்லாந்தை அமெரிக்கா கையகப்படுத்தினால் என்ன என்றார். அதிரடியும் முரட்டுத்தனமும் இயல்பாக கொண்ட ஒருவரின் ஆட்சி இந்தியாவில் அடுத்த நான்கு ஆண்டுகளில் எப்படியெல்லாம் தாக்கம் ஏற்படுத்தும்? இந்த உறவில் மூன்று விஷயங்கள் நமக்கு சாதகமாக இருக்கின்றன. ஒன்று, ட்ரம்புக்கும் பிரதமர் மோடிக்கும் இருக்கும் உறவு. இருவருமே ஒரே மாதிரி செயல்படுபவர்கள் என்ற எண்ணம் ட்ரம்புக்கு உண்டு. அதே சமயத்தில் ட்ரம்ப் பதவியேற்புக்கு மோடி அழைக்கப்படவில்லை என்பதையும் கவனிக்க வேண்டும். இரண்டாவது, சீனா. அந்த நாட்டின் மீதான வெறுப்பு எச்சரிக்கை உணர்வும் இந்தியாவையும் அமெரிக்காவையும் நெருங்க வைத்துள்ளது. அந்த நெருக்கம் இப்போது தொடர்வதற்கான அறிகுறிகள் தென்படுகின்றன. சீனாவிலிருந்து வரும் இறக்குமதிக்கு கூடுதல் வரி விதிக்கப்படும் என ட்ரம்ப் எச்சரிக்கிறார். அதனால் சீனாவுக்கு இதுவரை சென்ற வாய்ப்புகள் பலவும் இந்தியாவுக்கு திரும்பலாம். மூன்றாவது விஷயம் அதிகார வர்க்கம். அமெரிக்க வெளியுறவுத்துறையிலும் ட்ரம்புக்கு நெருக்கமாகவும் இருக்கும் பல ஆலோசகர்களும் அதிகாரிகளும் இந்திய வம்சாவளியினர் அல்லது இந்தியாவை புரிந்து கொண்டவர்கள். அதனால் இந்தியாவுக்கு எதிராக அவசரப்பட்டு முடிவெடுக்க மாட்டார்கள் என நம்பலாம். அதே சமயத்தில் கவலைக்குரிய அம்சங்களும் சில இருக்கின்றன. ஹெச் ஒன் பி விசா வசதியை பயன்படுத்தி அமெரிக்காவில் படிக்கவும் பணிபுரியவும் செல்வோரில் இந்தியர்களே அதிகம். இந்த ஹெச் ஒன் பி விசா குறித்து எதிராகவே பேசி வருகிறார் ட்ரம்ப். இதனால் அமெரிக்காவில் பல்வேறு விதமான அடையாளங்களுடனும் அனுமதியுடனும் பணிபுரியும் நம் நாட்டவர்கள், அவர்களது குடும்பங்கள் ஆகியோரின் நிலை என்னவாகும் என்ற கேள்வி அச்சுறுத்துகிறது. இன்னொரு பக்கம் ட்ரம்ப் வெற்றி பெற்றது முதல் அமெரிக்க டாலரின் மதிப்பு உயர்ந்து வருகிறது. நம் ரூபாயின் மதிப்பு குறைந்து வருகிறது. ட்ரம்ப் அடுத்தடுத்து எடுக்கும் முடிவுகள் பலவும் ரூபாய் மதிப்பை இன்னும் வீழ்த்தலாம். இதை சமாளிக்க வேண்டிய சவாலும் வந்திருக்கிறது. இந்தியாவின் நம்பர் ஒன் வர்த்தக உறவு நாடாக அமெரிக்கா இருக்கிறது. இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களுக்கான வரியையும் உயர்த்தப் போவதாக அவர் தேர்தல் பிரச்சாரத்தின் போதே தொடர்ந்து சொல்லி வந்தார். இது இந்திய ஏற்றுமதிக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம். ரஷ்யாவிலிருந்து குறைந்த விலையில் கச்சா எண்ணெயை இந்தியா பெறுகிறது. இதனால் கடந்த இரண்டு ஆண்டுகளாகவே இந்தியாவில் பெட்ரோலிய பொருட்கள் விலை நிலையாக உள்ளன. இதில் குறுக்கே புகுந்து அமெரிக்காவிலிருந்து நாம் வாங்க வேண்டும் என்று ட்ரம்ப் நிபந்தனை விதித்தாலும் சிக்கல்தான். வெண்கலக்கடையில் யானை புகுந்தது போல ட்ரம்ப் மோசமாகவும் அதிரடியாகவும் பேசினாலும் அவரது பல செயல்பாடுகள் யதார்த்தமாகவே இருந்துள்ளன. இந்தியாவுக்கு எதிராக அவர் முடிவுகள் எடுத்தால் ட்ரம்ப்பை சமாளிப்பது எப்படி என்று கற்றுக் கொண்டு இந்தியா தடுப்பாட்டம் ஆட வேண்டும்.